வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பத்து செவ்வாய்க்கிழமை காலை தமிழ்நாடு வானிலை ஆய்வறிக்கை. தமிழ்நாட்டில் டிசம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் பதினாலாம் தேதி வரை சென்னை, வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் தமிழகம், தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பொழிய இருக்கிறது. இன்றைய வானிலை அமைப்பு. நிகழ்வு எங்கே இருக்கிறது? அது நகரும் வழித்தடம் எது? இந்த நிகழ்வு மேலும் வலுப்பெறுமா? இன்று எங்கெல்லாம் மழை தொடங்க இருக்கிறது? நாளை, நாளைய மறுநாள் கனமழை எங்கே? உங்கள் ஊருக்கு மழை எப்படி? தென் மாவட்டங்களுக்கு மழை எங்கே எப்படி? அடுத்தடுத்த நிகழ்வுகளின் எதிர்பார்ப்புகள் பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நம்ம வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து வீடியோவை முழுசாக பாருங்கள். நேற்று வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகையை ஒட்டிய கிழக்கிந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று டிசம்பர் பத்து மிக மெதுவாக மேற்கு வடமேற்காக நகர்ந்து நீடிக்கிறது. இது இன்று மாலைக்குள் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து பதினொன்றாம் தேதி நாளை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை ஒட்டி நிலவக்கூடும். மேலும் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறவும் வாய்ப்புகள் உள்ளது. இதனால் தமிழகத்தில் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் டிசம்பர் பதினொன்று மற்றும் டிசம்பர் பன்னெண்டு ஆகிய தேதிகளில் கனமழை முதல் மிக கனமழை பொழியத்துக்கு வாய்ப்புகள் உள்ளது. அதேபோல் உள் தமிழக மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் டிசம்பர் பதிமூணு மற்றும் பதினாலு ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த நான்காவது சுற்று பருவமழையானது அனைத்து மாவட்டங்களுக்கும் பொழியும். டிசம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் பதினைந்து வரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பரவலாக மழை பொழிய இருக்கிறது. டிசம்பர் மூணாவது வாரம் முடியும் வரை பேஸ் ஐந்தில் இந்தோ சீனா எம்ஜேஓ என்று சொல்லக்கூடிய மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் என்ற அலைவு வந்து பார்த்தாக்கா இருக்குது. இது நமக்கு சிறந்த விளைவை ஏற்படுத்தும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா இல்லை தற்பொழுது. அதுபோல் இது மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இல்லை. அதாவது ஒரு புயல் நிகழ்விற்கு தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா என்ன இல்லை, வாய்ப்பு இல்லை. இது ஒரு தமிழகத்தில் ஒரு நல்ல மழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக வந்து பார்த்தாக்கா இருக்குது இந்த எம்ஜேஓ என்று சொல்லக்கூடிய அலைவு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தோ சீனா பகுதிகளில் வந்து பார்த்தாக்கா நிலவி வருகிறது எம்ஜேஓ நிகழ்வு. மேலும் இந்தோ சீனா பேசினிலிருந்து வங்காள விரிகுடாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் இன்னொரு குறைந்த காற்றழுத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்ஜேஓ அமைப்பு கொண்டு வர இருக்கிறது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கண்டிப்பாக வலுப்பெறும். இது புயலாக மாறுமா என்பது அப்பொழுதைய நிகழ்வுகளை வைத்து தான் கணிக்க முடியும். தற்போது வரை டிசம்பர் பதினெட்டு வரை எந்த ஒரு புயல் நிகழ்விற்கும் வாய்ப்புகள் இல்லை. இந்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்களில் கரையை கடக்கவே அதிக வாய்ப்புகள் வந்து பார்த்தாக்கா இருக்குது. இதனால் தமிழகத்தில் மீண்டும் டிசம்பர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் ஐந்தாம் சுற்று பருவமழையை வந்து பார்த்தாக்கா எதிர்பார்க்கலாம். இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழகத்தில் மீண்டும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்த இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் பரவலாக டிசம்பர் பதினெட்டு வரை புயல் நிகழ்விற்கு வாய்ப்பில்லை. தேவையின்றி மக்கள் வந்து பார்த்தாக்கா அச்சம் தேவையில்லை. புயல் புயல் நிகழ்வு ஏதோ இருக்குது என்று அச்சப்பட தேவையில்லை. டிசம்பர் மாதம் என்பது வடகிழக்கு பருவமழையுடைய கடைசி காலம். ஆகவே தமிழ்நாட்டில் வந்து பா பாருங்கள், டிசம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நல்ல மழை வந்து பார்த்தாக்கா எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பருவமழை வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறைய தொடங்க இருக்கிறது. பருவமழை முழுவதுமாக ஜனவரி இருபதாம் தேதிக்குள் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி இப்போது உருவாகியுள்ள கா குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால் ஆகிய பகுதிகளில் டிசம்பர் பதினொன்று மற்றும் பன்னெண்டு ஆகிய தேதிகளில் கனமழை பொழிய இருக்கிறது. ஆனால் இந்த மழை பெஞ்சல் புயலின் போது புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் தர்மபுரி மற்றும் கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் பெய்த மழை போல ஒரு அதீத கனமழை பொழிவாக இருக்காது. குறுகிய நேரத்தில் கொட்டி தீர்க்கக்கூடிய ஒரு கனமழையாகவும் இருக்காது. தற்போது நாளை முதல் பொழியக்கூடிய மழை பரவலாக மக்களால் சமாளிக்கக்கூடிய வகையில் தான் வந்து பார்த்தாக்கா இருக்கும். ஷார்ட் டைமில் அதீத கனமழை பொழியத்துக்கெலாம் வாய்ப்பு குறைவு. அதனால் மக்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் நல்ல மழை வருவதாக கிடைக்கும் டிசம்பர் பதினொன்று, பன்னெண்டு ஆகிய தேதிகளில். டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து மழைக்கான மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உருவாகும். மழை மேகங்கள் ரேடாரில் தென்பட்ட பிறகு எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு மழை பெய்யும் என்று நாம் கரெக்டாக சொல்லிவிடலாம். அதே போல் டிசம்பர் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் தேதிகளில் நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய பகுதிகளிலும் கனமழை முதல் மிக கனமழைக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. தற்போது உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாறுமா என்றால் அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்காக மாறுவதற்கு மட்டும் வாய்ப்புகள் உள்ளது. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றாலும் உடனடியாக அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து பார்த்தாக்கா வலுவிழக்கும். இதனால் பெஞ்சல் புயல் போன்ற பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஏற்படாது இந்த நான்காம் சுற்று பருவமழையால். நீண்ட நாட்களாக தென் தமிழகத்தில் மழை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. தென் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவான ஒரு சூழல் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதாவது அங்கே மழைப்பொழிவிற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தாக்கா குறைவாக தென்படுகிறது. அதாவது தென் தமிழகத்தில் குறிப்பாக எங்கன்னா தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களில் மழை மழைப்பொழிவிற்கு இந்த சுற்றுல வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் குறைவாக தென்படுது. அதே வேளையில் பார்த்தோம்னா ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து டிசம்பர் பதிமூணு மற்றும் பதினாலு ஆகிய தேதிகளில் கனமழை பொழியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பெய்யக்கூடிய கனமழையை ஒப்பிடும்போது குறைவாக தான் இருக்கும். எங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதீத கனமழைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு கிடையாது. இது அனைத்து இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலோர பகுதிகளில் மிக கனமழை வந்து பார்த்தாக்கா பெய்யும். அதுவும் குறிப்பாக பெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட பகுதிகள்லாம் இருக்குது பாருங்கள், அந்த விழுப்புரம், புதுச்சேரி இந்த பகுதிகளெலாம் ஒரு சாதாரண கனமழை பெஞ்சாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி தேங்கக்கூடிய நிலைமை வந்து பார்த்தாக்கா இருக்கும் ஆங்காங்கே. ஏன்னா ஏற்கனவே தண்ணி வடியாமல் வந்து பார்த்தாக்கா இருக்குது. பெஞ்சல் புயலின் போது ஏற்பட்ட மழையே இன்னும் வடியாமல் இருக்குது நிலப்பகுதிகளில். அதனால் அங்கே மழையின் தாக்கம் வந்து பார்த்தாக்கா அதிகமாக இருக்கும். அதே போல் மேற்கு தமிழகம், மேற்கு தமிழகம்னா மேற்கு மாவட்டங்கள்லாம் நம்ம சொல்லலாம். தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதுபோல் வேலூர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேற்கு தமிழகம். அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள், இதெல்லாம் நாம் மேற்கு தமிழகம் சொல்லிட்டு சொல்லலாம். மற்றும் உள் தமிழக மாவட்டங்கள்னு சொல்லிட்டு எடுத்துக்கொண்டாக்க நம்ம உள் தமிழகம்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி, கள்ளக்குறிச்சி, சேலம் இது போன்ற மாவட்டங்கள், அதாவது உள் தமிழகம் அனைத்து மாவட்டங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை, வட இலங்கையை கடந்து மன்னார் வளைகுடா வழியாக அரபிக்கடலுக்கு செல்லும் போது மழை பெய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. அங்கேயும் அனைத்து மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பருவமழை ஒரு கனமழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். கிறிஸ்மஸ் வரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் நல்ல மழை வந்து பார்த்தாக்கா எதிர்பார்க்கலாங்க. இந்த நான்காம் சுற்று பருவமழையானது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினொன்று நாளை முதல் பதினைந்தாம் தேதி வரை வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவை ஏற்படுத்தும்.
கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், குறிப்பாக இந்த மூன்று மாவட்டங்கள் தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் மழைப்பொழிவிற்கு வாய்ப்புகள் அதிகம். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழைக்கான மழையின் அளவு ஐநூறு மில்லிமீட்டரை தாண்ட வாய்ப்பு இருக்குது இந்த ஆண்டு. அதே போல் சென்னையில் மட்டும் மீண்டும் ஒரு முறை ஆயிரம் மில்லிமீட்டர் மழையை தொடத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக கடலோர மாவட்டங்களில் இன்று முதல் பதிமூணாம் தேதி வரை கடல் வந்து பார்த்திங்கன்னா கொந்தளிப்பாக வந்து பார்த்தாக்கா இருக்கும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவாக சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனத்தில் பதினெட்டு புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர் மழை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகி இருக்குங்க. மற்றபடி வேறு எங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகலை. இன்று வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமாக வந்து பார்த்தாக்கா இருக்கும். இன்று மாலை இரவு டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய தொடங்கிவிடும். நாளை காலை முதல் அதான் நாளை காலை சென்னை முதல் நாகை வரை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கடலோர மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழியத்துக்கு தொடங்கிடும். படிப்படியாக மழை வந்து பார்த்தாக்கா உள் மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தாக்கா விரிவடையும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் ஒன்பது நேற்று வரை பெய்த மழையளவு இதுவரை தமிழகத்தில் பதிவான மழை நானூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஜீரோ மில்லிமீட்டர். அதிகபட்சமாக பதினைந்து சதவீதம் அதிகம் மழை பொழிவு பெற்றுள்ளது தமிழகம் இதுவரை. சென்னையில் பார்த்தோம்னா குறிப்பாக சென்னையில் பதிவான மழை இதுவரை எட்நூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஏழு மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் சென்னையில் பொழிய வேண்டிய மழை எழுநூற்றி இருபத்தி மூணு புள்ளி ஆறு மில்லிமீட்டர். இதுவரை சென்னையில் மட்டும் பதினேழு சதவீதம் அதிக மழை பொழிந்துள்ளது. இந்த பருவமழை முடிவதற்குள் ஆயிரம் மில்லிமீட்டர் மழையை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது சென்னை மாவட்டம். மறுபடியும் சொல்கிறேங்க, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் மற்றும் இலங்கையை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்று இரவு அல்லது நாளை அதிகாலையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் மழை பொழிய தொடங்கிவிடும். இந்த மழைப்பொழிவானது கனமழை முதல் மிக கனமழையாக வந்து பார்த்தாக்கா இருக்கும். அதீத கனமழைக்கெல்லாம் வாய்ப்புகள் குறைவு. மக்கள் சமாளிக்கக்கூடிய அளவிலே ம மழை இருக்கும். ஒரு பருவமழை எப்படி பெய்யுமோ அப்படி தான் வந்து பார்த்தாக்கா இருக்கும். அதனால் மக்கள் வந்து பார்த்தாக்கா அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது புயல் நிகழ்விற்கும் நமக்கு டிசம்பர் இருபது வரை இருபது வரை வந்து பார்த்தாக்கா வாய்ப்புகள் குறைவாக தென்படுகிறது. அதனால் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டிசம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் இருபத்தி நாலு வரை, அதாவது கிறிஸ்மஸுக்கு முன்னாடி வரை வந்து பார்த்திங்கன்னா பருவமழை வந்து பார்த்தாக்கா தீவிரமடைய இருக்குது. தொடர்ந்து அடுத்தடுத்து வந்து பார்த்தாக்கா நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்கா வர இருக்குது.
இது பதினைந்தா பதினைந்தாம் தேதி வரை வந்து பார்த்தாக்கா இந்த நிகழ்வு நமக்கு மழை கொடுக்கும். உடனே பதினாறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அந் அந்தமான் கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து பார்த்திங்கன்னா உருவாகிடும். அந்த சிஸ்டத்தால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பர் பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா கிடைக்கும். அதுக்கடுத்தது ஒரு நிகழ்வு உடனே வந்து பார்த்தாக்கா உருவாகும். அதாலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைப்பொழிவு இருக்கும். டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மழை படிப்படியாக வந்து பார்த்தாக்கா குறையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு காற்று சுழற்சிகளால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைப்பொழிவு கிடைக்கும். மிதமான மழை முதல் சற்று கனமழை வரை வரை வந்து பார்த்தாக்கா கிடைக்கும். இது பாதிக்கும் ஒரு மழைப்பொழிவாக இருக்காது. அநேகமாக ஜனவரி பதினைந்து ஜனவரி இருபதுக்குள் வந்து பார்த்திங்கன்னா பருவமழை வந்து பார்த்தாக்கா விடைபெற இருக்குது. ஆகவே விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து எமது வானிலை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.